Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது praveshika நியூ சிலபஸ்லமா நம்மளுக்கு தமிழ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதில் நான்காவது பாடமாக இருக்கக்கூடிய, அதாவது செய்யுள் பகுதி ஒன்று இல்லைம்மா, ஏற்கனவே நம்ம புறநானூறு வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ நான்காவதாக இருக்கக்கூடிய தாயுமானவர் பாடல்கள் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஒரே ஒரு ஒரு கொஷின் கொடுத்துருக்குறாங்க, அதை பற்றி பார்க்கலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை எழுதுக. தாயுமானவர் பற்றி குறிப்புரைக. இதில் நீங்கள் இதில் இருக்கிறதா எழுதணும் அப்படிங்கிறதும் இல்லை, நீங்கள் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது கூட நாலஞ்சு பாயிண்ட்ஸ் சேர்த்து எழுதலாம், தப்பு கிடையாது. வேதாரண்யம் என்னும் ஊர் திருமறைக்காடு என்று அழைக்கப்படுகிறது. வேதாரண்யம் அப்படிங்கிற ஊர் இன்னொரு பேர் என்ன? திருமறைக்காடு. அந்த பழைய பெயர் வேதாரண்யம், இப்போ வந்து அது திருமறைக்காடு அப்படின்னு சொல்கிறாங்க என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு கேடிலியப்ப பிள்ளை என்பவர் வாழ்ந்து வந்தார். இவருக்கு அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா கேடிலியப்ப பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. கெஜவல்லி என்பது அவரது மனைவியின் பெயர். ஓகே, அப்போ நம்ம தாயுமானவர் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா பெயர் கேடிலியப்ப பிள்ளை, அவங்க அம்மா பெயர் வந்து கெஜவல்லி அம்மையார். ஓகேவாம்மா? ஸோ இவர் கேடிலியப்ப பிள்ளையாருடைய பிள்ளையுடைய மனைவி பெயர் தான் கெஜவல்லி அம்மையார். இவர்களுக்கு நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் இருந்தது. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. இவர்களுக்கு திருச்சிராப்பள்ளியில் எழுந்தருளி இருக்கும் தாயுமானவ பெருமான் அருளால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் நம்ம குழந்தை இல்லைன்னா வேண்டிப்போம் இல்லையா, அதை மாதிரி இவங்க திருச்சிராப்பள்ளி, அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த தாயுமானவர் மலைக்கோட்டைன்னு நினைக்கிற அநேகமாக இது, அங்கே இருக்கக்கூடிய தாயுமானவர் பெருமாள் அவரை வந்து பெருமானை வந்து வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. அவருடைய அருளால் இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. எனவே அக்குழந்தைக்கு தாயுமானவன் என்று பெயரிட்டு சீராட்டி பாராட்டி வளர்த்து வந்தனர். அதனால் அந்த குழந்தைக்கு தாயுமானவன் அப்படின்னே பேர் வச்சு ரொம்ப பாசமாக வளர்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. கேடிலியப்பர் திருச்சிராப்பள்ளியை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த நாயக்க மன்னரிடம் கணக்கு பிள்ளையாக வேலை செய்து வந்தார். ஸோ இந்த கேடிலியப்பர் அப்படின்னு சொல்கிறவர் திருச்சிராப்பள்ளியை தலைநகராக கொண்டு வந்த நாயக்க மன்னர் ஒருத்தர்கிட்ட கணக்கு பிள்ளையாக இவர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. தந்தைக்கு பிறகு தாயுமானவரும் அதே வேலையை செய்து வந்தார். அதுக்கப்புறம் தன்னுடைய த கேடிலியப்பர் இருக்கார் இல்லையா, அவங்க அப்பா, அவருடைய காலத்துக்கு பிறகும் த தாயுமானவரும் அந்த வேலையவே கணக்கு பிள்ளை வேலையவே பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. ஒரு முறை தாயுமானவர் மௌனகுருவை சந்தித்தார். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, மௌனகுரு அப்படிங்கிறவரை சந்திக்கிறாரு. மௌனகுரு தாயுமானவரின் பண்பட்ட மனநிலையை கண்டு தீட்சை அளித்தார். அப்போ மௌனகுரு வந்து தாயுமானவரை பார்த்துட்டு அவருடைய ரொம்ப பக்குவமான அந்த மனநிலைமையை பார்த்துட்டு அவருக்கு ஆசி கொடுக்குறாரு. தாயாரின் விருப்பத்தினால் தாயுமானவர் மட்டுவார் குழலி என்னும் பெண்ணை மணந்து கொண்டார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஆசைப்படுறாங்க, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கடா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மட்டுவார் குழலி அப்படிங்கிறவங்கள வந்து தாயுமானவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். சிறிது காலம் கழித்து தாயும் மனைவியும் இறந்து விட்டனர். சில காலத்திற்கு பிறகு அவர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மனைவி இறந்துடுறாங்க, அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. அதன் பிறகு தாயுமானவர் மௌனகுருவிடம் ஞானோபதேசம் பெற்று துறவு பூண்டார். மறுபடியும் இவர் போய் அந்த குருவை பார்க்குறாரு. பார்த்து அவர்கிட்ட ஞானோபதேசம் பெற்று இவரும் சாமியாராக ஆயிடுறாரு. பல திருத்தலங்களுக்கும் சென்று வழிபட்டார். நிறைய அந்த கோவில்களுக்கெல்லாம் போய் சேவிக்கிறது. ஒரு முறை ராமேஸ்வரத்தில் பல வருடங்கள் மழை பெய்யாமல் மக்கள் வருந்தினர். ஒரு சமயம் என்ன நடக்குதுன்னா, ராமேஸ்வரத்தில் ரொம்ப வருஷமாக மழை இல்லாமல் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ தா அப்போது தாயுமானவர் இறைவனை வேண்டி பாடினார். ஸோ அந்த சமயத்தில் அங்கே இவர் போயிருக்கும்போது என்ன பண்ணுறாரு, கடவுளை நினச்சி இவர் பாடுறாரு. மழை பொழிந்தது, மக்கள் மகிழ்ந்தனர். ஸோ அது இவர் பாடின உடனேயே சிறிது நேரத்திலேயே மழை பொழியுது, எல்லாருமே சந்தோஷம் அடைகிறாங்க. தாயுமானவர் பாடல்களை தமிழ் வேதம் என்று அறிஞர்கள் கூறுவர். அப்போ தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லப்படுறது எது அப்படின்னா தாயுமானவருடைய பாடல்கள். இவரது பாடல்கள் பொருளும் ஓசையும் பெற்று மிளிர்வதாக கற்றவர் கூறுவர். ஓகேவாம்மா, அந்த அர்த்தமும் இருக்கும், நல்ல ஓசை நயமும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரது காலம் பதினேழாம் நூற்றாண்டாகும். இவர் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இப்போ நம்ம எப்படி இருபதாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறோம், அதாவது ரெண்டாயிரத்தி அப்படின்னு போடுறோம் இல்லையா, அது இருபதாம் நூற்றாண்டு. ஸோ இவரெல்லாம் ஆயிரத்தி எழுநூற்றி அப்படின்னு போடுற மாதிரி பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேவாம்மா, ஸோ இதுதான் இந்த கொஷினில் இருக்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.